செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் மார்வார் அரசினர் மேல்நிலைப்பள்ளியில் கல்வி பயின்ற முன்னாள் மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். நம் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் பலர் பல்வேறு நிலைகளில் நம் பள்ளிக்கு பெருமை சேர்த்து வருகிறார்கள். அவர்கள் அனைவரையும் நம் பள்ளியின் இணையதளத்தில் முன்னாள் மாணவர் மன்றத்தில் சேர்ப்பதற்காக தமிழக பள்ளிக்கல்வித்துறை நம்ம ஊரு நம்ம பள்ளி என்ற வலைப்பக்கத்தை உருவாக்கியுள்ளனர். இந்த வலைப்பக்கத்தை பயன்படுத்தி முன்னாள் மாணவர் மன்றத்தில் எவ்வாறு சேர்வது என்பதற்கான வீடியோ காட்சி பதிவை காண்போம். தங்களுடைய மொபைலில் கூகுள் சர்ச் என்ஜினுக்கு செல்லவும். அதில் நம்ம school dot T N schools dot G O V dot I N என டைப் செய்து கொள்ளவும். தங்களுக்கு இவ்வாறான முகப்பு பக்கம் தோன்றும். நம்ம schools dot T N schools dot G O V dot I N என டைப் செய்து கிளிக் செய்தவுடன் இவ்வாறான முகப்பு தோன்றும் பொழுது அதில் கீழே செல்லும் பொழுது முன்னாள் மாணவர்கள் பதிவு செய்யவும் பங்களிக்கவும் என பள்ளியின் முகப்பு தோற்றத்துடன் மாணவர்களுடைய தோற்றத்துடன் காணப்படும் ஐக்கானை தேர்ந்தெடுத்து கொள்ளவும். கீழ்கண்ட விவரங்களை அதில் பதிவு செய்யவும். முன்னாள் மாணவரின் பெயர், தங்களுடைய பெயரை டைப் செய்து கொள்ளவும். பிறந்த தேதி, அதை கிளிக் செய்தவுடன் இவ்வாறான முகப்பு பக்கம் தோன்றும். அதில் வருடத்தை பதிவு செய்வதற்காக மேலே கொடுக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ற எண்ணை கிளிக் செய்யவும். பல்வேறு வருடங்கள் தோன்றும். அதில் தாங்கள் பிறந்த வருடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். பின்னர் மாதத்தை தேர்ந்தெடுப்பதற்காக மேலே அம்புக்குறி காட்டப்பட்டிருக்கும். அந்த அம்புக்குறியில் முன்னோக்கியோ அல்லது பின்னோக்கியோ சென்று தாங்கள் பிறந்த மாதத்தை தேர்வு செய்து கொள்ளவும். மே மாதத்தை தேர்வு செய்து கொண்டேன். அதில் காட்டப்பட்டுள்ள நாளில் எந்த தேதியில் பிறந்தீர்களோ அந்த தேதியை தேர்வு செய்து கொள்ளவும். பின்னர் செட் என இருக்கும், அதனை தேர்வு செய்து கொள்ளலாம். பாலினம் தேர்வு செய்து கொள்ளவும். தொலைபேசி எண், தங்களுடைய தொலைபேசி எண்ணை பதிவு செய்யவும். வாட்ஸ்அப் எண், தங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணை பதிவு செய்யவும். மின்னஞ்சல் முகவரி, தங்களுக்கான மின்னஞ்சல் முகவரியை பதிவு செய்து கொள்ளவும். தற்போது வசிக்கும் நாடு, இந்தியா என தேர்வு செய்து கொண்டோம். தாங்கள் வசிக்கும் மாநிலம், தங்களுடைய மாவட்டம், தங்களுடைய அஞ்சல் குறியீட்டு எண், தங்கள் ஊரின் அஞ்சல் குறியீட்டு எண்ணை டைப் செய்து கொள்ளவும். இவ்வாறாக வசிக்கும் மாநிலம், மாவட்டம், அஞ்சல் குறியீட்டு எண்ணை தேர்வு செய்த பிறகு நீங்கள் கல்லூரி மாணவரா? ஆம் எனில் ஆம் என தேர்வு செய்யவும், இல்லை எனில் இல்லை என தேர்வு செய்யவும். நீங்கள் பணிபுரிகிறா? ஆம் என தேர்வு செய்து கொண்டேன். இல்லை எனில் இல்லை என தேர்வு செய்து கொள்ளவும். தொழில் கொடுக்கப்பட்டுள்ள ஆப்ஷனில் தாங்களுக்கு தேர்வானதை தெரிவு செய்து கொள்ளவும். அரசு துறைகள் என தெரிவு செய்து கொண்டேன். நிறுவனத்தின் பெயர், பணிபுரியும் நிறுவனத்தின் பெயர், நம்முடைய பள்ளியில் பணிபுரிவதால் Marwar government boys higher secondary school என தெரிவு செய்து கொண்டேன். பணிபுரியும் இடம் அச்சரப்பாக்கம் என டைப் செய்து கொண்டேன். உங்களின் தற்போதைய புகைப்படம் இருந்தால் சூஸ் ஃபைல் என கொடுத்து கேலரியிலேயோ மற்ற ஃபைல்லையோ வைத்திருந்தால் அதை தேர்வு செய்து கொள்ளலாம். இல்லையெனில் ஸ்கிப் செய்து விடலாம். உங்கள் சமூக ஊடக விவரங்களை பகிர விரும்புகிறீர்களா? ஆம் எனில் ஆம் கொடுக்கவும். அதுக்கேற்ற காலங்களை பூர்த்தி செய்யவும். இல்லையெனில் இல்லை என கொடுக்கவும். அரசு பள்ளியின் விவரங்கள். இதில் நாம் படித்த பல்வேறு பள்ளிகளை அந்த பள்ளிகள் முன்னாள் மாணவர்களாகவும் நாம் இணைந்து கொள்ளலாம். அதற்கான வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. முதலாவதாக ஒரு பள்ளியில், அதாவது நம்முடைய மார்வார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அலுமினியில் எவ்வாறு சேருவது என்பதனை காண்போம். படித்த பள்ளியின் மாவட்டம் தேர்வு செய்து கொள்ளவும். வட்டம் அச்சரப்பாக்கம் என தேர்வு செய்து கொண்டேன். படித்த பள்ளியின் பெயர், நம் வட்டாரத்தில் உள்ள அச்சரப்பாக்கம் வட்டாரத்தில் உள்ள பல பள்ளிகளின் பெயர் தோன்றும். அதில் கடைசியாக நாலாவது இடத்தில் நமது பள்ளியின் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். Marwar government boys higher secondary school Acharapakkam, அதனை தேர்வு செய்து கொண்டேன். பள்ளியில் படிக்க தொடங்கிய வகுப்பு ஆறாம் வகுப்பு முதல் படிக்க தொடங்கினேன். பள்ளியில் படித்து முடித்த வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு. நீங்கள் அப்பள்ளியில் படித்து முடித்த ஆண்டு, ஆண்டு என்பதில் தாங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதிய வருடத்தை குறிப்பிடவும். நான் பன்னிரெண்டாம் வகுப்பு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தேர்வு எழுதி முடித்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து என குறிப்பிட்டுள்ளேன். தங்களுடைய பழைய பள்ளி புகைப்படம் இருந்தால் ஷேர் செய்யலாம், இல்லைன்னு தவிர்த்து விடலாம்.
இவ்வாறாக தங்களிடம் தகவல் இருந்தால் தாங்கள் சேர்த்துக்கொள்ளலாம், இல்லைன்னா தவிர்த்து விடலாம். பள்ளியில் உங்களுக்கு பிடித்த ஆசிரியரின் பெயர் டைப் செய்து கொள்ளவும். அவருடைய தொலைபேசி எண் இருந்தால் டைப் செய்து கொள்ளவும், இல்லையெனில் தவிர்த்து விடலாம். ஆசிரியருடன் எடுத்த புகைப்படம் இருந்தால் பகிர்ந்து கொள்ளலாம், இல்லையெனில் தவிர்த்து விடவும். இப்பள்ளியில் உங்களை உத்வேகப்படுத்திய ஆசிரியரின் பெயர் ஆசிரியரின் பெயர் டைப் செய்து கொள்ளவும், இல்லையென்றால் தவிர்த்து விடவும். ஆசிரியரின் தொலைபேசி எண் இருந்தால் டைப் செய்யவும், இல்லை தவிர்த்து விடவும். ஆசிரியர் எடுத்த புகைப்படம் இருந்தால் தாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம், இல்லையெனில் தவிர்த்து விடவும். நீங்கள் வேறு ஏதேனும் அரசு பள்ளியில் படித்துள்ளீர்களா? இது நாம் பல்வேறு பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படித்திருப்போம், அல்லது ஆறாவது வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை படித்திருப்போம். அந்த பள்ளிகளில் நம்ம இணைத்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இதில் கொடுத்திருக்கிறார்கள். தனித்தனியாக சேர வேண்டும் என்பதில்லை, இதை பயன்படுத்தி நாம் சேர்ந்து விடலாம். அல்லது அந்த பள்ளிக்கு நாம் டொனேஷன் கொடுக்கிறோம் என்றாலும் செய்யலாம். இதில் ஆம் என தேர்வு செய்து கொண்டு அதற்கான தகவல்களை பதிவு செய்கிறேன். உங்கள் பங்கேற் ஆட் ஸ்கூல் என வரும். உங்கள் பங்கேற்புக்கு முன்னாடி ஆட் ஸ்கூல் என்பதை தேர்வு செய்து கொள்ளவும். படித்த பள்ளியின் மாவட்டம், முன்னர் எப்படி தகவல்கள் கொடுத்தோமோ அதே மாதிரி தகவல்கள் கொடுக்க வேண்டும். அச்சரப்பாக்கம் என்பதை வட்டாரத்தில் தேர்வு செய்து கொண்டேன். படித்த பள்ளி, நாம் படித்த பள்ளி Acharapakkam Panchayat union primary school என்பதை தேர்வு செய்து கொண்டேன். பள்ளியில் படிக்க தொடங்கிய வகுப்பு ஒன்றாம் வகுப்பு. பள்ளியில் படித்து முடித்த வகுப்பு ஐந்தாம் வகுப்பு. அந்த பள்ளியில் படித்து முடித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இவ்வாறாக தகவல்கள் இருந்தால் அதனை நீங்கள் பதிவு செய்யலாம், இல்லையென்றால் ஸ்கிப் செய்து விடலாம், தவிர்த்து விடலாம். வேறு ஒரு பள்ளியை நீங்கள் கூடுதலாக சேர்க்க விரும்பினால் ஆட் ஸ்கூல் கொடுத்து அதே மாதிரி மாவட்டம், வட்டாரம், படித்த பள்ளியை தேர்வு செய்து கொள்ளவும். அடுத்ததாக உங்கள் பங்கேற்பு ஒரு வழிகாட்டியாக விரும்புகிறேன். முன்னாள் மாணவர்கள் அனைவரையும்.